கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 10வது அதிகாரம் 27வது வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அருளுகின்ற அபிஷேகத்தினால் சத்ருவானவன் நம் தோளில் வைத்திருக்கிற சுமையும் நம்முடைய கழுத்தில் அவன் வைத்திருக்கிற நுகமும் முறிந்து போய் நீக்கப்படும். எனவே நுகத்தை முறிக்கிற அபிஷேகத்தை நாம் வாஞ்சிப்போம். ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்நாளிலும் சத்ரு எங்கள் மீது பாரமாய் வைத்திருக்கிற சுமையும் எங்கள் கழுத்திலே அவன் வைத்திருக்கிற நுகமும் நீக்கப்படும்படியாக, முறிந்து போகும்படியாக உம்முடைய வல்லமையான அபிஷேகத்தை எங்கள் மீது பொழிந்தருளுவீராக. இப்பொழுதும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நுகத்தை முறியடிக்கிற அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஆமேன். God bless you all.